Pattukottai Kalyanasundaram யார் இவர்? கல்யாணசுந்தரம் ஒரு மிகப்பெரிய கவிஞர். இவர் தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை பக்கத்துல இருக்கிற செங்கப்பட்டு தான் காடு எனும் சிற்றூர்ல அருணாச்சலனாருக்கும் விசாலாட்சிக்கும் இளைய மகனாக 1930ல ஒரு எளிய விவசாய குடும்பத்துல பிறந்தார். இவரோட தந்தை கூட கவிப்பாடும் திறன் கொண்டிருந்தார். பள்ளி படிப்பை மட்டுமே முடித்த கல்யாணசுந்தரம் திராவிட இயக்கத்திலும் கம்யூனிசத்திலும் ஈடுபாடு கொண்டிருந்தார். இவர் தன்னோட 19வது வயதிலேயே கவி புனைவதில் அதிக ஆர்வம் காட்டியவர். இவருடைய பாடல்கள் கிராமிய மனத்தை கொண்டு இருந்தது. இவர் பாடல்களில் ஒப்பனை இருக்காது, கற்பனை அதிகம் கொண்ட பாடல்களை எழுதும் திறமை கொண்டவர். இருக்கிற குறைகளையும் வளர வேண்டிய நிறைகளையும் பாடல்கள் மூலம் சுட்டிக்காட்டியவர். திரையுலகில் பாட்டாளி மக்களின் ஆசைகளையும் ஆவேசங்களையும் பாடல்களாக இசைத்தார். இவருடைய பல பாடல்கள் ஜனசக்தி பத்திரிகை வெளியிட்டு வந்தது. 1954ஆம் ஆண்டு படித்த பெண் திரைப்படத்திற்காக முதல் பாடலை இயற்றி அந்த துறையில் அழுத்தமான முத்திரையை பதித்தார். இளம் வயதிலேயே விவசாய சங்கத்திலும் பொதுவுடைமை கட்சியிலும் ஈடுபாடு கொண்டிருந்தார். தன்னோட கட்சியின் லட்சியத்தை உயர்த்தி காட்டும் வகையில் கலை வளர்ப்பதில் சலியாது ஈடுபட்டார். நாடக கலையில் ஆர்வமும் விவசாய இயக்கத்தின் மேல் அசைக்க முடியாத பற்றும் கொண்டிருந்தார். தஞ்சையை சேர்ந்த வீர தியாகிகள் சிவராமன், இரண்யன் ஆகியோருடன் சேர்ந்து விவசாய இயக்கத்தை கட்டி வளர்க்க தீவிரமாக பங்கெடுத்தார். விவசாயி, மாடு மேய்ப்பவன், உப்பள தொழிலாளர், நாடக நடிகன் என 17 வகையான தொழில்களில் ஈடுபட்டவர். இவருக்கு இருந்த நடிப்பாசையின் காரணமாக சக்தி நாடக சபாவில் இணைந்தார். இந்த நாடக சபாவில் தான் பின்னாளில் திரையில் பிரபலமான Sivaji Ganesan, M N. Nambiar, S V. Subbaiah, O A K. Thevar ஆகியோர் நடிகர்களாக இருந்தனர். Pattukottai Kalyanasundaram OAK தேவரின் நெருங்கிய நண்பரானார். சக்தி நாடக சபாவில் நாடகங்களை ஒவ்வொன்றாக திரைப்படமாகியும் அதன் நடிகர்கள் சினிமாவிலும் நுழைய ஆரம்பித்தனர். ஆனால் கல்யாணசுந்தரமோ நடிப்பை விட்டுவிட்டு பாட்டு எழுதும் கலையை கற்றுக்கொள்ள புதுச்சேரிக்கு சென்று புரட்சிக்கவி பாரதிதாசனுக்கு உதவியாளராக சேர்ந்தார். இறுதியில் ஒரு மிகப்பெரிய கவிஞராக உருவானார். இவர் திரைப்படத்திற்காக 187 பாடல்களை இயற்றினார். அத்தனையும் முத்தோ முத்துக்கள். இன்றும் நினைவில் நிற்கும் சில பாடல்களை நான் இங்கே உங்களுக்கு சொல்கிறேன். அது என்ன பாடல்னா, தூங்காதே தம்பி தூங்காதே, சின்ன பயலே சின்ன பயலே, தை பிறந்தா வழி பிறக்கும், துள்ளாத மனமும் துள்ளுதே, உனக்காக எல்லாம் உனக்காக, காயமே இது பொய்யடா, வாடிக்கை மறந்ததும் ஏனோ, மானை தேடி மச்சான் வர போறான். இப்படி பல முத்து முத்தான பாடல்களை இயற்றினார் கல்யாணசுந்தரம். கல்யாண பரிசு என்ற படத்தில் அத்தனை பாடல்களையும் இவர்தான் இயற்றினார். பட்டுக்கோட்டை என்னும் ஊரில் பிறந்ததால் அதையே தன் அடைமொழியாக வைத்துக் கொண்டார். பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் கௌரவாம்பாள் என்ற பெண்ணை திருமணம் செய்து கொண்டார். 1959இல் இவர்களுக்கு குமரவேல் என்ற மகன் பிறந்தான். அதே ஆண்டில் 8/10/1959 தனது 29வது வயதில் அகால மரணமடைந்தார் கல்யாணசுந்தரம்.
இவர் இறக்கும்போது இவர் குழந்தைக்கு 5 மாதம். இவரது மறைவுக்கு கலைஞர் மு. கருணாநிதி அவரது அஞ்சலியில் கண்களை மூடுகின்றேன், கல்யாணம் தெரிகிறான், ஒளி தெரிகிறது, கண்களை திறக்கிறேன், கல்யாணம் இல்லை, கலையுலகம் இருட்டாகி இருக்கிறது என தெரிவித்தார். தனது 29 வயதில் அகால மரணமடைந்தாலும் தான் எழுத நினைத்த கற்பனை பாடல்கள் அனைத்தையும் அந்த 187 பாடல்களிலேயே அடக்கிவிட்டார். இவர் ஒரு சிறந்த தமிழறிஞர், சிந்தனையாளர், பாடலாசிரியர். எளிமையான தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடியது இவருடைய சிறப்பாகும். இவருடைய பாடல்கள் நாட்டுடைமையாக்கப்பட்டுள்ளன. தமிழ்நாடு அரசு பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் நினைவை போற்றும் வகையில் தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டையில் உள்ள பட்டுக்கோட்டையில் மணிமண்டபம் அமைத்துள்ளது. இந்த மணிமண்டபத்தில் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் அவர்களின் மார்பளவு சிலை அமைக்கப்பட்டுள்ளது. அவரது வாழ்க்கை வரலாறு தொடர்பான புகைப்படங்கள் கண்காட்சியில் வைக்கப்பட்டுள்ளன. இவர் இளமையிலேயே அமரத்துவம் அடைந்த காரணத்தால் நமக்கு பல நல்ல கருத்துள்ள பாடல்கள் கிடைக்காமல் போய்விட்டன என்று சொன்னால் மிகையாகாது. இவர் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் இல்லை, பாட்டுக்கே ஒரு கோட்டை கட்டிய கல்யாணசுந்தரம். இவருடைய மனைவி கௌரவாம்பாள் தன்னுடைய 79வது வயதில் காலமானார்.